ருத்ராட்சம் அணிவதற்கான 10 விதிகள். கவனமாக இருங்கள். இந்த விதிகளை பின்பற்றவில்லை என்றால் லாபத்திற்கு பதிலாக இழப்புகளை சந்திக்க நேரிடும். நேர்மறைகளுக்கு பதிலாக எதிர்மறையான எண்ணங்களை பெறலாம். இந்த விதிகளை பின்பற்றவில்லை என்றால் உங்கள் சம்பாத்தியத்தில் செழிப்பு இருக்காது. செல்வம் மற்றும் சொத்துக்களில் பிரச்சினைகள் இருக்கும். மேலும் வீட்டில் பல சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும். நண்பர்களே, இந்த வீடியோவில் உண்மையான மனதுடன் கருத்து தெரிவிக்கவும். நீங்கள் சிவபக்தராக இருந்தால் நீங்கள் ருத்ராட்சம் அணியலாம் என்று நினைக்கலாம். மேலும் ஒவ்வொரு சிவபக்தரும் ருத்ராட்சம் அணிய வேண்டும். ஆனால் விதிகளை பின்பற்றாமல் ருத்ராட்சம் அணிந்தால் அது நன்மைகளுக்கு பதிலாக தீங்கு விளைவிக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் சில சூழ்நிலைகளில் ருத்ராட்சம் அணிவது தடை செய்யப்பட்டுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட அனைவரும் விரும்புகிறார்கள். எனவே நீங்கள் ருத்ராட்சம் அணிய நினைத்தால் நீங்கள் சரியாக சிந்திக்கிறீர்கள். முதலில் ருத்ராட்சம் அணிவதற்கான விதிகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ருத்ராட்சம் அணிபவர்களுக்கு சில விதிகள் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. மத நம்பிக்கைகளின்படி ருத்ராட்சம் சிவபெருமானிடமிருந்தும் கண்ணீரிலிருந்தும் தோன்றியது. வணக்கம் நண்பர்களே, வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை சனாதன் ஞானக் கதையின் ஒரு தகவல் விளக்க காட்சியில். நண்பர்களே, நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்வையிடுகிறீர்கள் என்றால் தயவு செய்து சேனலுக்கு குழு சேரவும். நீங்கள் ஏற்கனவே குழு சேர்ந்திருந்தால் எங்கள் இதயங்களின் ஆழத்திலிருந்து நன்றி. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். ருத்ராட்சம் அணிவது பல நோய்களை தடுக்க உதவுகிறது மற்றும் ஜாதகத்தில் இருந்து பல வகையான தோஷங்களை நீக்குகிறது. குறைகள் மற்றும் பாவங்கள் நீங்கும்போது வாழ்க்கை மகிழ்ச்சியாகிறது. இதனுடன் நீண்ட காலமாக நிதி சிக்கல்களை எதிர்கொள்பவர்களின் பிரச்சினைகளையும் குறைக்கலாம். இந்து மதத்தில் ருத்ராட்சம் அற்புதமாகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாகவும் கருதப்படுகிறது. ருத்ராட்சம் ஒரு முகி முதல் 21 முகி வரை காணப்படுகிறது. அவை அவற்றின் சொந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ஏற்ப எந்த ருத்ராட்சத்தை அணிய வேண்டும் என்பது குறித்து நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவை உருவாக்கியுள்ளோம். அதை நீங்கள் விளக்கத்தில் அல்லது வீடியோவின் இறுதித் திரையில் காணலாம். ருத்ராட்சம் அணிவதன் விதிகள் மற்றும் நன்மைகளை கற்றுக்கொள்வோம். மேலும் யார் ருத்ராட்சம் அணியக்கூடாது என்பதை கற்றுக்கொள்வோம். ஆனால் ருத்ராட்சம் அணிவதற்கு முன் ருத்ராட்சத்தை சுத்திகரித்து புனிதப்படுத்துவதற்கு சில விதிகள் உள்ளன. அவை பின்பற்ற வேண்டியது அவசியம். முதலாவதாக, நீங்கள் ருத்ராட்சத்தை அணிந்தால் பின்வரும் விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். மன மற்றும் உள் தூய்மையை பேணுங்கள். ருத்ராட்சத்தை அணிவதற்கு முன் குளிக்கவும். சிவனின் ஐந்தெழுத்து ஷாரி மந்திரமான ஓம் நம சிவாயை உச்சரித்து ருத்ராட்சத்தை அணியலாம். ருத்ராட்சத்தை அணிவதற்கு முன் நீங்கள் சிவனை வணங்கி அபிஷேகம் செய்யலாம்.
நீங்கள் விரும்பினால் நீங்கள் ஒரு சிவ சர்ச்சா அல்லது வேறு எந்த சடங்கையும் ஏற்பாடு செய்யலாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ருத்ராட்சத்தை அணிந்தால் நிச்சயமாக சிவனையும் சக்தியையும் தியானித்து முடிந்தவரை அவர்களை வணங்குங்கள். ருத்ராட்சத்திலிருந்து விரைவான பலன்களைக் காண நீங்கள் சரியான விதிகளின்படி ருத்ராட்சத்தை அணிய வேண்டும். குறிப்பாக ஆதி யோகி மகாதேவின் அடிச்சுவடுகளை பின்பற்ற முயற்சிக்க வேண்டும். மகாதேவ் மகாயோகி வகுத்த கொள்கைகளை பின்பற்றி ருத்ராட்சத்தை அணிந்தால் 7 நாட்களுக்குள் அசாதாரண நேர்மறையான முடிவுகளைக் காண்பீர்கள். உங்கள் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். இரண்டாவது, உங்கள் ருத்ராட்சம் எந்த இரசாயனங்களுடனும், அதாவது சோப்பு, ஷாம்பு போன்றவற்றுடன் தொடர்பு கொள்ள அனுமதிக்காதீர்கள். நீங்கள் அவ்வாறு செய்தால் ருத்ராட்சத்தின் ஆற்றல்கள் மாறக்கூடும். நீங்கள் அவ்வாறு செய்தால், இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்தால் ருத்ராட்சம் ஒரு சாதாரண பொருளாக மாறும். மேலும் நீங்கள் அதை உங்கள் கழுத்தில் அணிந்தாலும் இல்லாவிட்டாலும் எந்த வித்தியாசமும் இல்லை. எண் 3. வேதங்களின்படி ருத்ராட்சங்கள் மிகவும் கடினமானவை மற்றும் கடினமானவை. அவற்றை சந்தன எண்ணெயால் மசாஜ் செய்ய வேண்டும். நீங்கள் ருத்ராட்சத்தை அணிந்திருந்து ஒரு வாரம் அதை கழற்றினால் அது செயலற்ற நிலைக்குச் செல்கிறது, அதாவது அதன் விளைவு முடிவடைகிறது என்று வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அதை நீண்ட நேரம் வைத்திருக்க வேண்டாம். ஏதாவது காரணத்திற்காக நீங்கள் ஒரு வாரம் அல்லது 2 வாரங்களுக்கு ருத்ராட்சத்தை கழற்ற வேண்டும் என்றால் அதன் பிறகு நீங்கள் அதை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் ஒரு மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் இதைச் செய்யலாம் அல்லது சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தையும் பயன்படுத்தலாம். எண் 4. விரிசல் உள்ள ருத்ராட்சத்தை, அதாவது சேதமடைந்த ருத்ராட்சத்தை ஒருபோதும் அணிய வேண்டாம். நீங்கள் அணிந்திருக்கும் ருத்ராட்சத்தில் விரிசல் ஏற்பட்டால் அதை அணிவதை நிறுத்துங்கள். ஏனெனில் அத்தகைய ருத்ராட்சத்தை அணிவது நேர்மறையான ஒன்றிற்கு பதிலாக உங்கள் மீது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். எண் 5. நீங்கள் அணிந்திருக்கும் ருத்ராட்சத்தையோ அல்லது நீங்கள் அணிந்திருக்கும் ருத்ராட்ச மணிகளையோ எந்த இடத்திலும் வீச வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் போன்றவர்களுடன் ருத்ராட்ச மணிகளை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் ருத்ராட்ச மணிகளை முழுமையாக இறைவனின் பாதங்களில் அர்ப்பணிக்க விரும்பினால் அதை இறைவனின் மூல இடத்தில் விட்டுவிடலாம் அல்லது கங்கையில் பாயச் செய்யலாம். பொதுவாக ருத்ராட்சத்தை வியாழன் அல்லது திங்கட்கிழமைகளில் மட்டுமே அணிய வேண்டும். ஒருவரின் ஜாதகத்தில் அவரது ராசியின் அதிபதி குருவாகவோ அல்லது லக்னம் மீனம் அல்லது தனுசு ராசியாகவோ இருந்தால் அத்தகையவர்கள் வியாழக்கிழமை மட்டுமே ருத்ராட்சத்தை அணிய வேண்டும்.
இருப்பினும் ஜாதகத்தில் சந்திரன், புதன் அல்லது சூரியன் இருந்தால் திங்கட்கிழமை ருத்ராட்சத்தை அணியுங்கள். ருத்ராட்சம் அணிவதற்கு இதுவும் ஒரு சிறப்பு விதி. எண் 6. எப்போதும் சரியான ருத்ராட்சத்தை பயன்படுத்துங்கள். இன்று சந்தையில் ருத்ராட்சம் என்ற பெயரில் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட விதைகள் மற்றும் பிற வகையான ருத்ராட்சம் போன்ற விதைகள் விற்கப்படுகின்றன. அதில் ஒன்று பத்ராட்சம். எனவே நீங்கள் ருத்ராட்சத்தை வாங்கும் போதெல்லாம் எப்போதும் சான்றளிக்கப்பட்ட ருத்ராட்சத்தை வாங்கி நீண்ட காலமாக இந்த வேலையை செய்து வரும் நம்பகமான இடத்திலிருந்து வாங்கவும். உங்கள் நகரத்திலும் இது போன்ற ஒரு கடையை காணலாம். எண் 7. ருத்ராட்சத்தை அணிந்த பிறகு விதிகள். ருத்ராட்ச மாலை அல்லது வளையல் அணிவதற்கான விதிகள். ருத்ராட்சத்தை அணிந்த பிறகு என்ன செய்யக்கூடாது? நீங்கள் ருத்ராட்சத்தை அணிந்திருந்தால், சிவபக்தராக மாறியிருந்தால், எந்த காரணத்திற்காகவும் நீங்கள் ருத்ராட்சத்தை அணிந்திருந்தால், வழிபட்ட பிறகு பின்பற்ற வேண்டிய விதிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இல்லையெனில் அது உங்களுக்கு மறைமுக தீங்கு விளைவிக்கும். வேதங்களின்படி கர்ப்பிணிப் பெண்கள் ருத்ராட்சத்தை அணிவதை தவிர்க்க வேண்டும். இருப்பினும் யாராவது அவ்வாறு செய்ய அறிவுறுத்தியிருந்தால் அத்தகைய சூழ்நிலையில் குழந்தை பிறக்கும் போது ருத்ராட்சத்தை அகற்ற வேண்டும். மேலும் சூரிய ஒளி மூலம் சுத்திகரிப்பு பெற்ற பின்னரே மீண்டும் அணிய வேண்டும். ருத்ராட்சத்தை அணிவதற்கு முன் ருத்ராட்சத்தை சுத்திகரிக்க நினைவில் கொள்ளுங்கள். மத நம்பிக்கையின்படி ருத்ராட்ச மாலையை அணிந்திருக்கும் போது எந்த துக்க விழாவிலும் அல்லது இறுதி ஊர்வலத்திலும் பங்கேற்கக்கூடாது. இருப்பினும் அங்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டால், வீட்டில் யாராவது இறந்தால் ருத்ராட்சம் அல்லது ருத்ராட்ச மணிகளை அகற்றி வீட்டிலேயே வைக்க வேண்டும். எண் 8. ஒருவர் வீட்டில் இறந்தால் அத்தகைய சூழ்நிலையிலும் ருத்ராட்சத்தை அகற்றி வைக்க வேண்டும். சூத காலம் முடிந்ததும் வீடு சுத்திகரிக்கப்பட்ட பிறகு ருத்ராட்சத்தை கங்கை நீரால் சுத்திகரித்து மீண்டும் அணிய வேண்டும். ருத்ராட்ச மணிகளை அணிந்து கழிப்பறைக்குச் செல்ல வேண்டாம். ருத்ராட்ச மணிகளை அணிந்த பிறகு எந்த வகையான போதைப் பொருளையும் உட்கொள்ள வேண்டாம். மேலும் ருத்ராட்சம் உடலின் மேல் பகுதியில் தொப்புளுக்கு மேலே மட்டுமே அணியப்பட வேண்டும் என்பதில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். ருத்ராட்சம் அணிவது கைகள் மற்றும் கழுத்தில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. வேதங்களின்படி ருத்ராட்சத்தை அணிந்த பிறகு ஒருவர் தாமச உணவு, புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்தக்கூடாது. நீங்கள் அவ்வாறு செய்தால் ருத்ராட்சத்தை அகற்றி முதலில் ஒரு புனித இடத்தில் வைக்க வேண்டும். சங்கரர் பொய்களால் மிகவும் கோபப்படுவதால் நீங்கள் அதை அணியும் போது பொய் சொல்ல முடியாது. உடல் உறவுகளில் ஈடுபடுவதற்கு முன்பு ருத்ராட்சத்தை கவனமாக அகற்ற வேண்டும். வேதங்களின் பார்வையின்படி நீங்கள் ஜிம்மிற்குச் சென்றால், நீச்சல் சென்றால் அல்லது குளிக்கச் சென்றால் ருத்ராட்ச மணிகளை கழற்றவும்.
இந்த விஷயத்தில் வேதங்களில் தெளிவான வழிமுறைகள் உள்ளன. சில சூழ்நிலைகளில் இரவில் தூங்குவதற்கு முன் ருத்ராட்சத்தை அகற்றுவது நல்லது. உங்கள் தலையணையின் கீழ் ருத்ராட்சத்தை வைத்து தூங்கினால் அது கெட்ட கனவுகளை தடுக்கிறது. இரவில் தூங்குவதற்கு முன் ருத்ராட்சத்தை அகற்றுவது நல்லது. அல்லது நீங்கள் தூங்கும்போது கூட ருத்ராட்சத்தை அணிந்தால் இரவில் குளிக்க மறக்காதீர்கள். ருத்ராட்சத்தின் பலன்களை முழுமையாகப் பெற நீங்கள் விடியற்காலை முதல் மாலை வரை அதை அணிய வேண்டும். எண் 9. ஒரு ருத்ராட்சம் எப்போது தூய்மையற்றதாகிறது? பொதுவாக ஒரு ருத்ராட்சம் இரண்டு சூழ்நிலைகளில் தூய்மையற்றதாகிறது. முதலாவதாக, ருத்ராட்சம் அதன் இயல்பால் தூய்மையற்றதாக கருதப்படுகிறது. இது நீங்கள் ருத்ராட்சத்தை வாங்கும் இடத்தின் காரணமாகும். உங்களுக்கு தவறான ருத்ராட்சம் வழங்கப்பட்டால் அது தானாகவே தூய்மையற்றது. நேபாளத்தின் பகுதிகளில் காணப்படும் ருத்ராட்சம் குறிப்பாக தூய்மையானதாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் சில உள்ளூர் பகுதிகளில் இருந்து வரும் ருத்ராட்சம் தூய்மையற்றது. ருத்ராட்சத்தை அணிந்த பிறகு விதிகளை பின்பற்றவில்லை என்றால் அது 3 அல்லது 7 நாட்களுக்குப் பிறகு தூய்மையற்றதாகிவிடும். அதாவது அதை மீண்டும் சுத்திகரிக்க வேண்டும், இல்லையெனில் அது பயனற்றதாகிவிடும். உடலின் தவறான பகுதியில் ருத்ராட்சத்தை அணிந்தால் அது உடனடியாக தூய்மையற்றதாகிவிடும் என்று கூறப்படுகிறது. இந்த வழியில் அணியும் ருத்ராட்சத்தால் எந்த விளைவும் இல்லை. நீங்கள் தூய்மையற்ற ருத்ராட்சத்தை அணிந்தால் அல்லது தூய்மையற்ற முறையில் அணிந்தால் அது உங்களுக்கு நன்மை பயப்பதற்கு பதிலாக மிகவும் தீங்கு விளைவிக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். எண் 10. ருத்ராட்சத்தை கழுத்தில் எப்படி அணிவது? பொதுவாக ருத்ராட்சத்தை 3 இடங்களில் அணிய அனுமதிக்கப்படுகிறது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ருத்ராட்சத்தை அணிந்திருந்தால் அதை அணிவதற்கான விதிகளையும் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் கழுத்தில் ருத்ராட்சத்தை அணியலாம். இதை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் கழுத்தில் மட்டுமே ருத்ராட்சத்தை அணிவார்கள். பல பெண்கள் தங்கள் கைகளில் ருத்ராட்சத்தை அணிவார்கள். இது ஜோதிடத்தின்படி முற்றிலும் தவறாக கருதப்படுகிறது. பெண்கள் தங்கள் ட்ரெட்லாக்ஸில் அல்லது தலையில் ருத்ராட்சத்தை அணிய வேண்டும், அல்லது அவர்கள் அதை கழுத்திலும் அணியலாம். கழுத்தில் ருத்ராட்சத்தை அணிய 3 வழிகள் உள்ளன. முதலில் இதை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை முக ருத்ராட்சங்களை அணிகிறீர்கள்? கழுத்தில் 14 முக ருத்ராட்சம் ஒற்றை ருத்ராட்சத்திலிருந்து 21 முக ருத்ராட்சம் வரை எந்த ருத்ராட்சத்தையும் அணியலாம். எப்போதும் கழுத்தில் 2 அல்லது 3 ருத்ராட்ச மணிகளை அணியுங்கள். இருப்பினும் நீங்கள் விரும்பினால் 108 மணிகள் கொண்ட முழுமையான ருத்ராட்ச மாலையையும் அணியலாம். ஆனால் அதன் விதிகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துங்கள்.